மூன்று நாடுகள் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு டொமினிகா அரசு சார்பில் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவிட் காலத்தில் உலக நாடுகளுக்கு மருந்து உற்பத்தி செய்து கொடுத்ததற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் இந்த உயரிய விருதை அந்நாட்டின் அதிபர் ஸ்லவன்ஸ் பர்டன் வழங்கி கௌரவித்தார். நைஜீரியா, பிரேசிலை தொடர்ந்து மூன்று நாடுகள் பயணத்தின் இறுதிக்கட்டமாக கயானா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் முகமது இர்ஃபான் அலியை சந்தித்தார். அந்நாட்டின் ஜார்ஜ் டவுன் நகரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா கயானா இடையேயான நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். இரு நாட்டு பிரதிநிதிகள் குழுவினருடன் நடத்தப்பட்ட இந்த ஆலோசனையின் முடிவில் மருத்துவ பொருட்கள் உற்பத்தி, வேளாண்மை, ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்திக் கொள்வதற்கான 10 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி கயானாவுடனான உறவு ஆழமானது என்றார். இரு நாடுகளுக்கிடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் வேளாண்மை, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் எனவும் ஒத்துழைப்புக்கான முன்னெடுப்புகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஆலோசனைக்கு பின் அலுவலக வளாகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மரக்கன்றையும் நட்டார். இதைத் தொடர்ந்து இன்று கயானா நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தொடரில் உரையாற்றும் பிரதமர் அந்நாட்டு கிரிக்கெட் வீரர்களுடனும் கலந்துரையாடுகிறார். பின்னர் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்ற உள்ளார். இந்திய பிரதமர் கயானாவிற்கு பயணம் மேற்கொள்வதற்கு 56 ஆண்டுகளுக்கு பிறகு இதுவே முதன்முறையாகும்.